எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்றேன். பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம். உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு, பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே? தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை. அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல.
கோவை அவிநாசியில் இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு gt Naidu பேர் வச்சனால இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் கடும் கோபத்திற்கு உள்ளாயிருக்காங்க. அவங்களுடைய எதிர்ப்பை எல்லா தளங்கள்லையும் பதிவு செய்யறதை பார்க்க முடிகிறது. அப்போ இதற்கு முட்டு கொடுக்குற விதத்தில் ஐயா பூலித்தேவன் அவர்களை, நம்முடைய முப்பாட்டன் பூலித்தேவன் அவர்களை இழுத்து suba veerapandiyan ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னப்பா gt Naidu என்றாலே உங்களுக்கு நாயுடுங்கிறது ஜாதி உங்களுக்கு நினைவுக்கூறதா? எங்களுக்கு ஒரு விஞ்ஞானி தான் நினைவுக்கூறாரு. நீங்க எப்படி நீங்க அவரை வந்து சாதியில அடைக்கலாம்? சாதியை பார்க்காதீங்க. இங்க சிலருக்கு சாதி தான் நினைவுக்கூறதுன்னா இப்போ உங்கள்கிட்ட தான் தப்பு இருக்கு. இப்போ பூலித்தேவனுங்கிறது அவருடைய பேர் எப்படியோ அது மாதிரி தான் ஜிடி நாயுடுங்கிறது அவருடைய பேர். இது சாதி எங்கே வந்துச்சு அப்படின்னு நமக்கு சொல்றாரு. யாரு இதை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாடம் சொல்லிட்டு இருக்காரு ஐயா suba veerapandiyan. இது என்ன மாதிரியான ஒரு போக்கு, எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம்னு தெரியல. நம்முடைய முப்பாட்டன் பூலித்தேவன் அப்படிங்கிறது வந்து அவருடைய பேரு, புரியுதுங்களா? பேரே அதான். இப்போ இன்னைக்கு எங்க எங்கள் அக்கா பையன் பேர் வந்து ருத்ரதேவன். ருத்ரதேவனுங்கிறது பேர், அது வந்து பட்டம் கிடையாது. இப்போ தேவருங்கிற பட்டம் இருக்குன்னா அது குடி குடிப்பேரு, அந்த அதுக்கான பட்டம்ங்கிறது வருது. இங்கே பிள்ளைன்னு பட்டம் வருதுன்னா அது வேற. ஆனால் பூலித்தேவன் அவர்களுக்கு, நம்முடைய முப்பாட்டன் அவர்களுக்கு உடைய பேருங்கிறது பேரே தான், பூலித்தேவன் தான். ஆனால் இதை ஒப்பிட்டு சொல்வது மூலமாக என்ன சொல்ல வர நீ? முதல்ல இது யாரை பற்றி நீ விமர்சனம் வைக்கிற நீ அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குல்ல. வாருங்கள் உறவுகளே, இதை விரிவாக பேசலாம். அதற்கு அந்த பற்றி உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு தென்னகத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகளை ஒழிக்கணும் அப்படின்னா, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வரக்கூடாது அப்படின்னா, சாதிய பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா, சாதி பேர்கள் இருக்கக்கூடாதுன்னு யாரா நம்புவீங்களா? இருக்கக்கூடாதுங்கிறத வந்து அரசாணை பண்ணணும்னு சொன்னால் யாரா நம்புவீங்களா? இப்போ சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழி ஒழிக்க வேண்டும் என்றால் இதுக்கு என்ன தீர்வு? சாதிங்கிறதே இருக்கக்கூடாது, எங்கேயும் சாதி பேர் இருக்கக்கூடாது, கோனார் தமிழ் உரைன்னு இருக்கக்கூடாது, அது வெறும் தமிழ் உரைன்னு மாற்றுங்க. இப்போ வந்து கணபதி செட்டியார் பொறியியல் கல்லூரி இருக்கு, செட்டியார் தூக்குங்க. வேலு கோனார் தெருன்னு இருக்கு, அந்த கோனார் தூக்குங்க. சிதம்பரம் நாடார் தெருன்னு இருக்கு, நாடார் தூக்குங்க. இந்த மாதிரி பேர்களை தூக்கிட்டா சாதி ஒளிஞ்சிடும்னு ஏதோ ஒரு கிறுக்கை சொல்லி கொடுத்துருப்பாங்க போல, அதை சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டது. நம்ம கேட்டோமா, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் இதை மாதிரி சாதி பேர்கள்லாம் நீக்கி விட்டுருங்க, அப்பதான் சாதி ஒழியும் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? எங்கே இருக்குன்னா இந்த பேர்களை ஒழிக்கிறதுல இல்லை, உண்மையான ஏற்றத்தாழ்வுகள் நீங்கள் எங்கே ஒழிக்கணும்னா ஆரம்பத்தில் கல்விக்கூடங்கள்ல இருந்தே நீங்கள் வந்து அதை கற்பிக்கணும். அதை யாராவது செய்கிறாங்களா? அங்கேயே நீங்கள் என்ன ஆளுக்கு உங்களுக்கு வந்து கோட்டா இருக்குது, உங்களுக்கு அது இருக்குது, உங்களுக்கு வந்து இந்த ஒதுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஏற்றத்தாழ்வை கொண்டு வர்றது யாரு? அப்போ அதை தகர்க்கணும்னா குடிவாரி கணக்கெடுக்கு எடுத்து எந்தெந்த மக்கள் எவ்வளோ விழுக்காடு இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை இங்கே வந்து இடப்பங்கீடு கொடுத்தா தானே அது சரி சரியாகும், அந்த ஏற்றத்தாழ்வு வராது. நீ பெரியவன் நான் பெரியவன் பட்டியலை வைக்கிறதுனாலேயே அவங்க எவ்வளோ எவ்வளோ பாதிப்புக்குள்ளாராங்க, உளவியல் மக்களுடைய உளவியல் பார்வை என்னவா இருக்குது, இப்போ பல விஷயங்கள் இருக்குல்லங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்து கணக்கில் கொள்ளாமல் சாதி பேர்களை வந்து அழிச்சு விட்டோம்னா சாதி ஒழிஞ்சிடும். இதை நம்ம கேட்டோமா? நம்ம கேட்பது அடிப்படையில் கேட்பது குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு. அதை செய்கிறீங்களா? அங்கே செய்ய மாட்டாங்க, இங்கே செய்ய மாட்டாங்க, மத்திய அரசு தான் செய்யணும். இப்போ மத்திய அரசு கை வச்சு நீங்கள் பண்ணிக்கலான்னு இப்போ எப்போ பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், எவ்வளோ நாள் இழுக்கிறாங்க பார்ப்போம். ஏன்னா தெரிஞ்சிடும் எந்தெந்த சமூகம் எவ்வளோ விழுக்காடு இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பெரிய சமூகத்துடைய இடங்களை இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து எத்தனை விழுக்காடு ஆக்கிரமிச்சிருக்காங்கிறது தெரிய வந்துருங்கிறதுக்காக தான் செய்ய மாட்டாங்க. அப்போ இப்படி இருக்குல்ல. இப்போ இங்கே வருவோம். ஐயா suba veerapandiyan சொல்றாரு, பூலித்தேவன் இருக்கிறத வந்து எப்படி எப்படி சொல்றது? இப்போ gt Naidu வைக்கிறதுலாம் பூலித்தேவன் வச்சா அதை எப்படி பார்ப்பீங்க? அவருடைய பேரை தானே, அது போல தானே இது அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருங்க சுப்பு, முதல்ல gt Naidu பேர் எதுக்கு இங்கே வைக்கிறீங்கிறதான் கேள்வி. இந்த சாதி பேரை ஒழிக்கணும்னு சொல்றதை இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரும் சொல்லலை. ஏன்னா நீங்கள் அம்பலப்படுறீங்க, நீங்கள் மறைச்சிக்கிறீங்க. எப்படி தமிழ் உங்களை வந்து தெலுங்குன்னு சொல்லாமல் திராவிடர்னு சொல்லி உருட்டுறீங்களோ அது போல தான் அந்த சாதி மறைப்பு அப்படிங்கிறது. நீங்கள் முதல்ல எதுக்கு gt Naidu பேர் வைக்கிறீங்கிறது ஒரு கேள்வி, நாயுடு பேரை எதுக்கு வைக்கிறீங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா நாயுடு பேரை ஒழிக்கணும், சாதி பேரை ஒழிக்கணும் தான் அரசாங்கம் எழுதுறீங்க. அப்போ இங்க எல்லா சாதி பேரை ஒழிக்கிறீங்க, நாயுடு பேரை மட்டும் நீங்கள் வைப்பீங்கன்னா இது என்ன மாதிரியான இருக்குங்கிறது நீங்கள் முதல்ல கேள்வி எழுப்ப வேண்டியது. அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பணும் சுப்பு. தமிழர்கள் சொல்லலை சாதி பேரை ஒழிச்சிருங்க அப்பதான் சாதிய சமநிலை உருவாகும்னு சொல்லலை. நாங்கள் கேட்பது குடிவாரி கணக்கெடுப்பு தான் கேட்குறோம், புரிகிறதா? நீங்க அரசாணை வெளியிட்டு எல்லா சமூகத்தையும் ஒழி தமிழ் சமூகத்தை எல்லாத்தையும் ஒழிச்சிருவாங்களா? ஆனா இவருடைய தெலுங்கு சமூகத்தை மட்டும் அப்படியே வாழ வைப்பாங்களா? பெரிய பாலத்துக்கு gt Naidu பேர் வைப்பாங்களாங்கிறது எப்படிப்பட்டதா வாதமாக இருக்கும்? சுப்பு, நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டு மக்கள் பக்கம் திருப்பி விடக்கூடாது. யாருமே நாங்கள் கேள்வி கேட்கல, நீங்க கேட்க வேண்டியது அங்கே கேட்கணும். என்னங்க நீங்க தான் சாதி ஒழிப்பணும், சாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாணை வெளியிடுறீங்க, நீங்களே வைக்கிறீங்களே, அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புங்க சுப்பு. என்ன மாதிரி கீழ்த்தரமான புத்தி இது? அந்த gt Naidu இருக்காரு, அவருடைய குடும்பத்தார்கள் சில நிறுவனங்கள் நடத்துறாங்க, அதுக்கே ஜிடின்னு போட்டு தான் பேர் வச்சிருக்காங்க, நாயுடு பேர் வைக்கல. ஆனா அரசாங்கம் வைக்கிறது பாருங்க நாயுடு. என்ன மாதிரி இது? சாதி வளர்ப்பது யாரு? நாயுடுனா சாதி இல்லைன்னு எவனா நம்புவாங்களா? ஆ சரி, நாயுடுனா சாதி இல்லைன்னு சொல்றீங்களா? அப்படி ஐயா, அதான் இந்த விஷயத்தை எல்லா பாடத்தையும் ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நாயுடுனா சாதி இல்லை, அதே மாதிரி தேவர்னா சாதி இல்லை, கோனார்னா சாதி இல்லை, நாடார்னா சாதி இல்லை, வன்னியர்னா சாதி இல்லை, பறையர்னா சாதி இல்லை, தேவேந்திர குல வேளாளர்னா சாதி இல்லை, பிள்ளைனா சாதி இல்லை, இதெல்லாம் சொல்லுங்க. அப்ப இதனா மட்டும் உங்களுக்கு வலிக்கும், நாயுடுனா இனிக்குமா? ஆ முத்துராமலிங்க தேவர்னா வலிச்சுன்னு பழத்துக்கு பல நாய்கள் பதிவு போடுறாங்க முத்துராமலிங்கம் அப்படின்னு. அவர் பேர் என்ன? அவர் பேரே முத்துராமலிங்க தேவர் தான். ஆனா என்ன பதிவு போடுறாங்க? சிறுமைப்படுத்துறாங்களாம்.
சிறுமைப்படுத்துறாங்க, இவங்க பதிவு போடுறாங்க. பிள்ளைன்னா தான் பிள்ளைய போட மாட்டாங்க, பிள்ளைய தூக்கிடுவாங்க. ஏன்னா சாதியான். ஆனால் நாயுடு இருக்கும், நாயுடுலாம் இருக்கும்பா, அதெல்லாம் இருக்கும். ஆ தெலுங்கு சமூக ஜாதிய மாநாடுகளில் இங்கே இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்களா இல்லையா? கலந்துக்கிட்டு நம்ம ஆளுகளுக்கு நம்ம சிறப்பாக செய்வோம், முதலமைச்சர் தான் அனுப்பி விட்டாருன்னு பேசுகிறாங்களா இல்லையா? அம்மையார் கனிமொழி ஒரு நாடார் சங்க கட்டிட திறப்பு விழால ஏற்கனவே பேசியிருக்கேன் நான். அங்கே கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க? அது கூட்டமே நாடார் சங்க கூட்டம், அங்கே போய் கலந்துக்கிட்டு சாதியை வைத்து நீங்கள் என்ன சங்கம்லாம் ஆரம்பிக்கிறீங்க, இது நான் உடன்பாடு இல்லை அப்படின்னு நாடார்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. ஏன் நாய்க்கர்களுக்கு பாடம் எடுங்களேன்? நாய்க்கர்னு நீங்கள் இது போட்டு போட்டுக்காதீங்க, பேருக்கு படி நாயுடுன்னு போட்டுக்காதீங்க, போடக்கூடாது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஜாதி வெறியாக பார்க்கப்படுது இது. சாதியை போடக்கூடாதுங்க, சாதி வெறியோடு செயல்படக்கூடாதுன்னு ஏன் சொல்லலை? ஏன் நாடார்களுக்கு மட்டும்தான் பாடம் எடுப்பாங்களா அம்மையார் கனிமொழி? நாய்க்கர்களுக்கு நாயுடுகளுக்கு எடுக்க மாட்டாங்களா? அவங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டாங்களா? என்னங்க இவ்வளோ பெரிய பாலத்துக்கு நாயுடுன்னு போடுறீங்களே, ஏன் பாடம் எடுக்க மாட்டாங்களா? இந்த கேள்வி வருமா வராதா? சுப்பு முட்டு கொடுக்குற அளவு இருக்கு. இப்படி இறங்கி மாங்க மாங்கன்னு முட்டு கொடுத்தா அது தமிழ் தலைவர்களை இழுத்து முட்டு கொடுத்தீங்கன்னா சமூகம் கொந்தளிச்சிடும், பார்த்துக்கணும். புலித்தேவன் வச்சா நாங்கள் எதுக்கு கோபப்பட போகிறோம்? எங்கள் தாத்தாவுடைய பேரை வைங்க, gt Naidu பேரை வைக்கிறீங்களே, நான் கேட்குறேன், அவரை விட சிறந்தவர்கள் யாருமே இல்லையா? கொங்கு மண்டலத்தில் யாருமே இல்லையா? இந்த மண்ணிற்காக விடுதலைக்காக உயிர் நீத்த தீரன் சின்னமலை பேரை வைக்க வேண்டியதானங்க? அவரை விட என்ன உங்களுக்கு இருக்கு? ஏன் அங்கே சொல்லப்போனால் சமூக ரீதியாக வச்சுக்கவேன், கவுண்டர்கள் பெரிய அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி அது. ஏன் ஐயா தீரன் சின்னமலையுடைய பேரை வைக்கலாம்? அவர் மிஞ்சின தலைவர்கள் யாருங்க? ஒரு வீரன் யார் இங்க இருக்கா? இவர் சயின்டிஸ்ட்டு, இவர் மட்டும் தான். அதான் இருக்கக்கூடிய வந்து இங்கே பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சா கலை கருணாநிதி பேர் வைப்பாங்க, இல்லை ஈவே ராமசாமி பேர் வைப்பாங்க, இல்லைன்னா நாயுடுக்கள் பேர் வைப்பாங்க. தமிழர்கள் எவனுமே இல்லை தமிழ்நாட்டில். ஏன்னா செத்து போயிட்டாங்க இவங்க, எவனும் கேள்வி கேட்க மாட்டான், அதனால நாங்கள் வைப்போம்பா. அந்த திமிரு தானே, அந்த திமிரு தான், வேற என்ன? நம்மளை கேட்க எவன் இருக்காங்கிற திமிரு தானே. சுப்பு முட்டு வேற பூலித்தேவன் வச்சா நாங்கள் ஏன் கோச்சுக்க போகிறோம்? நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், சாதி பேர்களை ஒழிப்பதற்கு நாங்கள் இங்கே வரல. சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும். உண்மையிலே சமநிலை சமநிலையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாக வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு, இட ஒதுக்கீடு சொல்றதோட இட பங்கீடு கிடைக்க வேண்டும் எல்லாருக்கும். எந்தெந்த சமூகம் எத்தனை விழுக்காடு இருக்காங்க, இந்த சமூகம் இத்தனை விழுக்காடு இருக்கா, அத்தனை விழுக்காடு அமைச்சர் பதவி வேணும். கொடுப்பீங்களா? கொடுக்கணும். இதுதான், அப்பதான் அந்த சமூகம் கேட்கும். அது செய்வீங்களா? குடிவாரி கணக்கு எடுப்பீங்களா? சிறுபான்மை சமூகம் இருப்பாங்க இல்ல, ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு, அவங்க இன்னைக்கு அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு என்ன நாட்டம் போறா நினைக்கிறீங்க? அப்படி பதறுது. ஆட்சி ஏதோ முடிஞ்சுங்க திமுக, அதுக்குள்ளே என்னென்னலாம் பண்ண முடியுமோ, எங்கெங்கெல்லாம் பேர் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வச்சுட்டு போகிறது. தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்து எல்லாமே மாறிடும், எல்லாமே மாறும்பா. நினச்சிருக்கீங்களா? ஆ நீ முட்டு கொடு, நாயுடுனா ஜாதி கிடையாதுன்னு சொல்லு உருட்டு. ஆனால் நாயுடுனா ஜாதி இல்லைங்க, நாடார்னா ஜாதிங்க, கோனார்னா ஜாதிங்க. ம் முக்குளத்தூர்னா இந்த முக்குளத்தூர்ல கல்லர் மரம் ஆக முடியாது வச்சா பெரிய சாதி, கொடுமையான சாதி. வண்டி வச்சா அதை விட பெரிய பெரிய கொடுமையான சாதி.
பாருங்க இவங்க செய்யறது. முத்தரையர்னு வச்சா பெரிய ஜாதி, அதெல்லாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் சாதி பேரு, ஐயோ சாதி வெறியா அப்படிங்கிறது. இந்த குருபூஜைக்கு வந்து இது அளப்பறை கொடுக்குறது ஆட்டம் போதுன்னா, கொங்கு பக்கத்து வந்து கவுண்டர்கள், இங்கிட்ட வந்து முக்குலத்தோர்கள், தேவேந்திர குல சமூகம், இவங்களுக்கு தான் பாடம் எடுப்பாங்க. இன்னும் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு அதை சரி செய்ய வேண்டும்ங்கிறது நம்மளும் பேசுகிறோம். ஆனால் இவங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடியவங்க நாயக்கர் நாயுடுக்கள்லாம் வந்து மதுரையில் திருமலை நாயக்கருக்கு கட்டபொம்மனுக்கு வந்து குருபூஜை கொண்டாடும் போது அங்கே ஆட்டம் போடுவாங்க இல்லை, பேசுறதே கிடையாது, பேசவே மாட்டாங்களே. ஏன்னா அவங்களுக்கு பாடம் எடுக்க மாட்டாங்க. எடுக்கிறதெல்லாம் தமிழர்களுக்கு தான். நம்மளாம் இனிச்சா பயில இல்லை, நம்ம தான் பொறுக்கி தரமா தரணும்னு நினச்சிட்டு இவங்க மட்டும் சொல்றது. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள், தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வர வேண்டும், அதற்காக நம்ம உழைப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.